போலீஸ் படம்னா இதுதான்னு காட்டிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? ஜெயலலிதா அம்மாவே பாராட்டியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சாமி. இன்னைக்குமே போலீஸ் படங்கள் அப்படின்னா நிறைய பேருக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடிய முதல் படம் சாமியா இருக்கும். இந்த படத்துல விக்ரம் ஆறுசாமின்னு பேசக்கூடிய வசனமா இருக்கட்டும், இட்லியில பீர் ஊத்தி சாப்பிட்றதா இருக்கட்டும், இது எல்லாமே ரீல்ஸ்ல இன்னைக்குமே ட்ரெண்டிங்கா இருக்கும். இந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ் என்ன தெரியுமா? படத்தோட வில்லன் பெருமாள் பிச்சை தான். அப்படி ஒரு கேரக்டர் ஆர்க் தமிழ் சினிமாக்கே ரொம்ப புதுசு அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்துல விக்ரம் வில்லன் கூட சேர்ற மாதிரி, அப்புறமா வில்லனை எதிர்க்கிற மாதிரி, கிளைமேக்ஸ்ல வில்லன் ஓடி ஒளியிறது, இது எல்லாமே பக்காவா காமிச்சிருப்பாரு ஹரி. ஹரி படத்துல எப்பவுமே மாசீனுக்கு பஞ்சமே இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும் சாமி படம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கேப்டன் பிரபாகரன். விஜயகாந்த் சத்ரியன், புலன் விசாரணை மாதிரியான படங்கள்ல நடிச்சிருந்தாலுமே அவருக்கு ரொம்பவும் ஸ்பெஷலான போலீஸ் படம் அப்படின்னா அது கண்டிப்பா கேப்டன் பிரபாகரன் தான். விஜயகாந்தோட நூறாவது படம். நூறாவது படம் ஒருத்தருக்கு ஹிட் ஆகுறதுலாம் மிகப்பெரிய லக்குன்னு தான் சொல்லி ஆகணும். ஆனா இவருக்கு அது பிளாக் பஸ்டர் ஹிட்டே ஆயிடுச்சு. விஜயகாந்த் அவர்களுக்கு கேப்டன் அப்படின்ற பேரை வாங்கி கொடுத்ததோ இந்த படம் தான். இந்த படத்துல ஒரு துணிச்சலான நேர்மையான ஆபீசரா அவர் இருப்பாரு. அரசாங்கத்தையே எதிர்த்து தட்டி கேட்கக்கூடிய விஜயகாந்த் இந்த படத்துல நிறைய பேருக்கு ஃபேவரேட்டா மாறிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வால்டர் வெற்றிவேல். பி வாசு இயக்கத்துல சத்யராஜ் நடிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த படம் தான் இது. இதுல ஒரு காட்சியில மந்திரியே ஒரு போலீஸ் ஆபீசர் செருப்பால அடிக்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. இந்த படத்தை ஆரம்பத்துல ஜெயலலிதா கிட்ட போட்டு காமிக்கிறதுக்கு ரொம்ப பயந்துருக்காங்க. ஆனா படத்தை பார்த்துட்டு ஜெயலலிதா அம்மாவே பி வாசுவை கூப்பிட்டு உண்மையான வாழ்க்கையில ஒரு போலீஸ் ஆபீசரும் ஒரு மந்திரியும் எப்படி இருக்கணும் அப்படின்றத அவ்வளவு தெளிவா காமிச்சிருக்கேங்க. இதை பார்த்துட்டு நிறைய அரசியல்வாதிகள் திருந்துவாங்க அப்படின்னு பி வாசுவை ஜெயலலிதா அம்மாவே கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த படம் பி வாசுக்கும் சரி சத்யராஜோட கெரியர்லயும் சரி ஒரு முக்கியமான படமா இருந்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது காக்க காக்க. சூர்யாக்கும் சரி, சூர்யாவோட கெரியர்லயும் சரி, சூர்யாவோட ஃபேன்ஸும் சரி என்னைக்குமே மறக்க முடியாத ஒரு படம் அப்படின்னா கண்டிப்பா காக்க காக்க தான். காக்க காக்க படம் பண்ணதுக்கு அப்புறமா தான் சூர்யா ஒரு மாஸ் ஹீரோவா நம்ம தமிழ் சினிமால வலம் வந்துட்டு இருந்தாரு. இந்த படத்துக்கு அப்புறமா சூர்யாவை யாருமே ஹைட்டை வச்சு கிண்டல் பண்றதே இல்ல. அந்த அளவுக்கு கௌதம் வாசுதேவ் மேனன் சூர்யாக்கு ஒரு தரமான படத்தை கொடுத்தாரு. இதுல என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா சூர்யா இருப்பாரு. இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா ஆண்களை தாண்டி பெண்களே சூர்யாவோட ஃபேன்ஸா மாறிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு இந்த படத்துல லவ் சீனும் சரி மாஸ் சீனும் சரி அவ்வளவு ஈக்குவலா காமிச்சிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது என்னை அறிந்தால். கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கிய ஒரு தரமான படம் இது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்குமே அஜித் ரசிகர்களே என்னை அறிந்தால் மாதிரி இன்னொரு படம் கிடைக்காது அப்படின்னு ஏங்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு போலீஸ் ஆபீசரா இதுல அஜித் சும்மா தூள் கிளப்பியிருப்பாரு. இந்த படம் அஜித்தை தாண்டி அருண் விஜய்க்கு வாழ்க்கை கொடுத்த படம் அப்படின்னு சொல்லலாம். என்னைக்குமே ஒரு போலீஸ் படத்துல வில்லன் கேரக்டர் மாசா இருந்தா மட்டும்தான் அந்த போலீஸ்க்கே மாஸ் வந்து சேரும். இந்த படத்துல அருண் விஜய் விக்டர் கேரக்டரை பக்காவா பண்ணியிருந்தாரு. அதனாலதான் அவர் கூட கிளாஷ் போடக்கூடிய அஜித்தும் இங்க மாசா இருந்தாரு. என்னை அறிந்தால் படத்தோட ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்குமே அஜித்தோட அந்த போலீஸ் மேனரிசம் உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிங்கம். சிங்கம் ஒன் டூ த்ரீ அப்படின்னு மூணு படம் வந்திருந்தாலும் சிங்கம் ஒன்னு டூ யாராலையுமே மறக்க முடியாது. நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள்ல நிறைய பேருக்கு போலீஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசையே இந்த படத்தின் மூலமா வந்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான படம் அப்படின்னு சொல்லலாம். ஹரி படம் அப்படின்னாலே மாசினுக்கு பஞ்சம் இருக்காது.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிங்கம் ஒன் படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமே பிரகாஷ்ராஜ் தான். சூர்யா என்னதான் அதுல ஒரு மாசான சூப்பரான போலீஸாவே இருந்தாலும் அவரையே சும்மா திணறடிக்கிற அளவுக்கு ஒரு வில்லன் தேவையில்ல. அதை பிரகாஷ்ராஜ் அவ்வளவு சூப்பரா பண்ணியிருப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.